உங்களுக்கு ஒரு புது அப்ளிகேஷன் செஸ் டாட் காம், அவங்களே ஒரு செஸ் கேம் அப் லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த கேமில் நீங்கள் ஆன்லைன் விளையாடலாம், பசில்ஸ் விளையாடலாம், டெய்லி பசில்ஸ் இருக்குது, கம்ப்யூட்டர் கூட விளையாடலாம், இல்லை எப்படி விளையாடணும்னு சொல்லிட்டு நீங்கள் லெசனும் கற்றுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம லெசன் கற்றுக்கிட்டோம். ஸோ அதில் வர பசில் ஒன்று சால்வ் பண்ணுவோம். ஸோ சிங்கிள் ஸ்டெப் மூவ் பண்ணால் போதும். ஃபார் எக்ஸாம்பிள் இதை இங்கே மூவ் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ரீட்ரை அகைன் எங்கே வைக்கணுன்றத நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். பார்க்கலாம். ஸோ இங்கே தான் கிங் இருக்காப்புல. ஸோ இப்போது பிளாக் மூவ், ஒயிட் வந்து கிங் வந்திருக்காரு. ஸோ நம்ம எப்படி அவருக்கு செக் வைக்கிறது, எப்படி நெக்ஸ்ட்டு நிறையவே பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அகைன் லோட் ஆகுது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கேம்ஸ்லாம் விளையாடுவீங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போது என்ன ஆகிட்டுருக்கு, பிளாக் குயின் இருக்காப்புல. Sorry guys, streaming.